அவருக்கு வயது 65 ஆகிவிட்டது. மிலிட்டரியை விட்டு வெளில வந்த பிறகு இப்ப வேலை எதுவுமே இல்லை. ஒரு சின்ன வீடு, ஒரு உடைஞ்சிற நிலைமையில இருக்கிற ஒரு காரு, மாசத்துக்கு அவருடைய நாட்டுல கொடுக்குற பணம் 99. இதை வச்சுட்டு லைஃபை ஓட்டணும். என்ன செய்வது என்று தெரியாமல் விழிக்கிறார். நண்பர்கள்லாம் சொல்றாங்க, அவர் சமைக்கிற ஒரு கோழி செய்முறை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, இதை கொண்டு நம்ம முன்னேற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் எல்லாரையும் போய் பார்க்கிறார். எல்லாரையும் பார்த்து, என்னிடம் ஒரு அழகான ஒரு செய்முறை இருக்குது, நான் அதை கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்க எனக்கு ஏதாவது ஒரு பெர்சன்டேஜ் எனக்கு பணம் கொடுத்தா போதும் அப்படிங்கிறாரு. ஒருவரும் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேல அவர் முயற்சி செய்துட்டார், யாருமே எடுத்துக்கல. 1010வது முறையாக ஒருவர் சொல்கிறார், எங்கே நாம் முயற்சி செய்யலாம் அப்படி என்று சொல்கிறார். அன்று பிறந்ததுதான் இன்றைக்கு நாமெல்லாம் சுவைத்துக் கொண்டிருக்கிற KFC என்று சொல்லப்படக்கூடிய கென்டக்கி ஃப்ரைடு சிக்கன். அவர் வேறு யாரும் அல்ல, கர்னல் ஹார்ட்லேண்ட் சாண்டர்ஸ் என்பவர் தான். நம்மளாம் சொல்லணும்னாக்கா KFC தாத்தா. ஆக வயதோ சூழ்நிலையோ நமக்கு எந்த தடையுமே இல்லை. நம்ம முயற்சி செய்தால் நிச்சயமாக நம்மாலும் சாதிக்க முடியும். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.